போற அப்ராணியா போறவனை புடிச்சு புடிச்சு சாவடிக்கிறீங்க பெனால்ட்டியா போட்டு. ஆ? வாங்க வாங்க வாங்க. பேட்டரியும் எனக்கு பேட்டரியும் என்னோட ஸ்டெப்னி வந்தா உனக்கு. ஆ? வண்டியே போன வாரம் புடிச்சீங்க, 14,000 ரூபாய் பெனால்டி போட்டாச்சு, பெனால்ட்டியும் கட்டியாச்சு. வண்டியில பேட்டரியும் ஸ்டெப்னி எங்க? உங்க ஆபீஸ்ல இருந்துச்சு. நேத்து அப்பா கேட்டதுக்கு வேணா எடுத்துட்டு போனா வண்டியே கிடைக்காதுன்னு சொல்லிருக்கீங்க. இங்க வாட்ச்மேன் கிடையாதா? கேமரா கிடையாதா? யாரு பேட்டரியும் வாட்ச்மேன் இதே எடுத்தது? வாங்க முன்னாடி வாங்க. முன்னாடி யாரு உங்க நான் யாரை பார்க்கணும் மேம் சொல்லுங்க. எங்க வண்டியில இந்த பேட்டரியும் காணா, ஸ்டெப்னியும் காணா. பின்னாடி நான் கட்டிட்டேன். திருந உங்களுக்கு என்ன தண்டனை? உங்க ஆபீஸ்ல தான் இருந்துச்சு. இங்கேயே பிடிக்க முடியல, ரோட்ல வந்து என்னத்தை பிடிக்க வரீங்க? எங்க இது?
வெயிட் பண்ணுங்க, பிஏ.
இங்க வாட்ச்மேன் இருக்காங்களா இல்லையா?
பிஏ.
சிசிடிவி கேமரா இருக்கா இல்லையா? இல்ல எங்க வண்டியில இல்ல, 10 பேர் வண்டியில திருட்டு போயிருக்கு. ஆ.
சத்தம் போடாதீங்க சார், இது பப்ளிக் ஆபீஸ்.
இல்ல எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. நீங்க சத்தம் போட்டு தானே ரோட்ல பேசுறீங்க.
இருங்க.
ஆ.
பிஏ அங்க இருப்பாங்க.
பிஏ வர சொல்லுங்க. எனக்கு இன்னைக்கு இதுக்கு என்னன்னு தெரிஞ்சாலும் நான் கலெக்டர் ஆபீஸ் போய் மண்ணெண்ணெய் ஊத்தி வண்டி எரிக்கிறேன் பாருங்க. எனக்கு இப்ப முடிவு தெரிஞ்சாகணும். இதை பேஸ்புக்ல போட்டுறேன். அங்க போய் நான் கலெக்டர் ஆபீஸ்ல பேசுறேன்.